மீனம் ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு குரு பகவான் பயிற்சி ஆகிறாரு. 4ஆம் இடம் அப்படிங்கிறது நல்ல இடமாகவே இருந்தாலும் நல்ல நல்ல விஷயங்களை மெல்ல மெல்ல கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பகவான் பயிற்சி ஆகிறது சந்தோஷமான விஷயம். அதுவும் 4ஆம் இடம் நல்ல இடம் அப்படிங்கிறத விட அந்த 4ஆம் இடத்துக்கு குரு பகவான் பயிற்சி ஆகிறார் அப்படிங்கிறத விட அந்த குரு பகவான் உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கிறதுனால உங்களுக்கு ராசியான அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய, நீங்கள் ராசியானவர் அப்படின்னு கடந்த காலங்களில் 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களை எல்லா விஷயங்களையும் வந்து முடக்கி வச்சிருந்தாரு, அடக்கி வச்சிருந்தாரு. இப்போ அந்த மாதிரி இல்லாமல் முடக்கப்பட்ட விஷயங்கள்ல வந்து அடக்கப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு ஆதரவு கிடைக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் பணிவாக அப்படிங்கிறத விட துணிவாக செயல்படக்கூடிய பாக்கியத்தை அதிகமாக கொடுப்பாரு. 4ஆம் இடம் வந்து சுகஸ்தானமாக இருக்கிறதுனால சுகமான அனுபவங்களை இதமாக கொடுக்கக்கூடிய பாக்கியத்தில் குரு பெயர்ச்சி அமையுது. அதே 4ஆம் இடம் வந்து மாதுர்ஸ்தானமாக இருக்கிறதுனால தாயாருக்கு தந்தையாருக்கு பெற்றவர்களுக்கு இருக்கக்கூடிய தேவையில்லாத உடல் வலி சம்பந்தப்பட்டது, மூட்டு வலி, இடுப்பு வலி, அதாவது முழங்கால் வலின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த மாதிரியான வலிகளுக்கு நல்லதொரு வழி கிடைக்கக்கூடிய பாக்கியத்தையும் இந்த குரு பகவான் நிச்சயமாக கொடுப்பாரு. வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஆடம்பரமான வாகனங்களை வாங்க வைக்கிறது, அல்லது வாங்கிய வாகனங்களுக்கு கடன் தொல்லை இருந்துன்னு வைங்களே, அந்த கடன் தொல்லையில வந்து நிவர்த்தி கிடைக்கக்கூடிய அளவுக்கு உபரி வருமானங்களை கொடுக்கிறது. இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்களை நாளும் பொழுதும் வருடம் முழுவதும் கொடுக்கக்கூடிய அமைப்பில் குரு பயிற்சி அமையுது. இதே குரு பகவான் 4ஆம் இடத்துல இருந்தால் கூட உங்களுடைய 8ஆம் இடத்தை வந்து பார்க்கிறாரு. குரு பார்வைக்கு பலன் அதிகம் அப்படிங்கிற சாஸ்திர பழமொழிக்கு ஏற்ப 8ஆம் இடத்தை வந்து குரு பகவான் பார்க்கறதுனால 8ஆம் இடம் அப்படிங்கிறது அஷ்டமஸ்தானமா இருக்கிறதுனால கடந்த காலங்களில் இஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டும் அதிர்ஷ்டம் கிடைக்காம நஷ்டப்பட்டீங்க இல்லையா, அவர்களுக்கு ஓரளவு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பார்வை அமைது அப்படிங்கிறது சந்தோஷமான விஷயம். எவ்வளவு நஷ்டங்கள் இருந்தாலும் அந்த நஷ்டங்கள் தவிர்க்கப்படக்கூடிய அளவுக்கு அல்லது நஷ்டங்களுக்கு மேலான மிகப்பெரிய லாபங்களை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த குரு பகவான் கொடுப்பார். இதே குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால 10ஆம் இடம் அப்படிங்கிறது உத்தியோகஸ்தானமா இருக்கிறதுனால உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு உத்தியோகம் கிடைக்கக்கூடியது. இன்னும் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகலை அப்படின்னு வந்து கவலைப்பட்டவர்களுக்கு திருமணம் நடக்குது அப்படிங்கிறத விட திருமணம் நடந்ததுக்கு அப்புறம் உடனே கணவர் ஒரு பக்கம் மனைவி ஒரு பக்கம் வந்து உத்தியோகம் பார்க்கக்கூடிய சூழல் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இல்லாம இருவருமே ஒன்று சேர்ந்து அந்த திருமண சம்பந்தப்பட்ட தாம்பத்திய சுகத்தை தடையில்லாமல் அடையக்கூடிய, தடையில்லாமல் அனுபவிக்கக்கூடிய மிக பெரும் பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பார்வை 12ஆம் இடத்துக்கு இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது சந்தோஷமான விஷயம்.